வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இருபத்தி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கைவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: கடன், வறுமை, கல்வியின்மை என்ற மூன்று களங்கங்கள் உலகினிலே மறைய வேண்டும் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: உலகியல் தத்துவம் பயின்றிடும் எல்லோரும் உயிராற்றலை உள்ளுணர்வாக பெற்று அதன் அளவிலா நன்மையை அறிவால் யூகித்து உணர்ந்தால் அவ்வப்போது ஆங்காங்கே அவரவர் எண்ணத்தில் விளைவுகள், தொடர் விளைவு, வினைப்பயன், விதிப்பயன் விரிவாக ஆராய்ந்து விளக்கம் பெற்று உய்யலாம். வறுமை, நோய், அறியாமை வகை மூன்றை ஒழித்திடலாம் என்று சாமிஜி ஒரு பாடலில் சொல்லியிருக்காங்க. இன்னும் ரெண்டு பாடலில் மனிதருக்கு உணவு, உடை, வீடு வேண்டும், மற்றவர்கள் கருத்தறிய மொழியும் வேண்டும், இனி ஒருவர் உற்ற வயதடைந்தால் ஏற்றபடி வாழ்க்கைக்கு ஒரு துணையும் வேண்டும், தனி மனித சக்திகளை ஒழுங்கு செய்து சகலவிதமும் வாழ்க்கை வசதியெல்லாம் புனிதமுடன் நிறுவி நிர்வகிக்க பொதுவான கூட்டாட்சி முறையும் வேண்டும், மனிதருக்கு ஆகாரம் உழைப்பு வேண்டும், உள மகிழ்ச்சிக்கு உற்சாகமூட்ட கடல், நதி, மலை, காடு கண்டு களித்திட உலகம் சுற்றும் வாய்ப்பு, நடனமுதற் களிப்புற்றும் கலைகள் வேண்டும், ஞாபகத்தை பண்படுத்தும் தியானம் வேண்டும், விட வேண்டும் தேவையற்ற அனுபவங்களை, விளையாது பெருகாத துன்பம் வாழ்வில் என்று சாமிஜி நமக்கு இந்த மூன்று கவிதை கொடுத்திருக்காங்க. சாமி என்ன சொல்றாங்க? கடன், வறுமை, கல்வியின்மை என்ற மூன்று களங்கங்கள் உலகினிலே மறைய வேண்டும் என்று இந்த வரிகளை கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த உலகம் முழுவதும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எல்லா ஜீவன்களுக்கும் எல்லா மனிதர்களுக்கும் அவர்களுடைய தேவையை நிறைவு செய்வதற்கான ஒரு சூழல் இன்று இந்த அளவுக்கு விஞ்ஞான வளர்ச்சி பெற்று எண்ணற்ற ஒரு வசதிகளை நாம் அனுபவித்து கொண்டிருக்கும் பொழுது உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களுக்கும் அவர்களுக்கு வேண்டிய அனைத்து தேவைகளையும் நிறைவு செய்வதற்கான ஒரு சூழல் ஏற்படுத்த வேண்டும். இதுதான் ஐநா மூலமாக உலக நாடுகள் அனைத்தும் செய்ய வேண்டிய ஒன்று. எங்கு ஒரு வறுமை ஏற்படுகிறதோ அந்த சூழல்ல இருக்கக்கூடிய அனைவருக்கும் தேவையானதை நல்ல நிறைவான நாடுகள் அதை நிறைவு செய்வதுதான் இன்றைய ஒரு சிறப்பு. அது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கு. இருந்தாலும் அவ்வளவாக விரைவாக அவர்களுக்கு கிடைப்பதற்கான ஒரு சூழலை நாம் அமைத்து கொடுக்க வேண்டியது அவசியமான ஒன்று.
இந்த மூன்று களங்கங்கள் உலகத்தில் இருக்கக்கூடாது. கடன் பட்டார் நெஞ்சம்போர் கலங்கினான் இலங்கை வேந்தன்பாங்க. வறுமையால் இன்றைக்கும் பல நாடுகளில் மக்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. அந்த நிறைவை மற்ற நாடுகள் முயற்சி எடுத்தால் விரைவாக நாம் அதை நிறைவு செய்து அந்த வறுமையை போக்க முடியும். ஆனால் இன்றைக்கு அந்த சூழல் இல்லாமல் போர் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்குது. அதன் மூலமாக ப பெரிய பாதிப்புகள், அழிவுகளை ஏற்படுத்தி கொண்டே இருக்கக்கூடிய ஒரு சூழல் தான் இன்றைக்கு பரவலாக இருக்குது என்பது நாம் இன்றைக்கு கண்கூடாக பார்க்குறோம். ஒவ்வொரு மனிதருக்கும் தாய்மொழி அவசியமான ஒன்று. எழுத படிக்க பேச தெரியணும். அதுக்கப்புறம் உலக மொழி ஆங்கில மொழி வேண்டும். அந்த நாட்டினுடைய பொதுவான மொழி, இந்த மூன்று மும்மொழி அவர்களுக்கு இருந்தது என்று சொல்லி சொன்னால் அது சிறப்பு. அதோடு அல்லாமல் ஒழுக்க பழக்கத்துக்கான கல்வி அவசியமான ஒன்று. எண்ணற்ற கல்வி முறைகள் இருக்குது. மொழி வழி கல்வி இருக்குது, தொழில் வழி கல்வி இருக்குது, இன்றைக்கி மல்டி யூனிவர்சிட்டி இருக்குது. நாம் எல்லா கல்விகளையும் கற்று அதன் மூலமாக நாம் வேலைவாய்ப்பை தேடி அறிவாட்சி தரத்தை வளர்த்து வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல்கள் இருக்குது. அப்படி இருந்தாலும் ஒழுக்க பழக்கத்துக்கான கல்வி அவசியமான ஒன்று. கடன் இன்றைக்கு ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்பு பண்டமாற்று முறை, அதற்கு முன்பாகெல்லாம் பண்டமாற்று முறை என்று ஒன்று இருந்தது. அன்றைக்கு இந்த பணமெல்லாம் இல்லை. இன்றைக்கு இந்த பணம் வந்ததற்கு பிறகு அந்த பொருட்கள் மீது அவர்கள் ஸ்டாக் தேக்கி ஸ்டாக் வைத்து அதை விளைவை உயர்வு பண்ணி அந்த உற்பத்தி செய்கிறவங்களை விட அதை பண்டமாற்றம் செய்யக்கூடியவங்க அதிகமான ஒரு லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு சூழல் இன்றைக்கு பரவலாக உலகம் முழுவதும் இருக்குது. அதனால் கடன் ஏற்பட்டு அந்த கடன் தொல்லையில் பாதிக்கப்படக்கூடியவங்க எண்ணற்ற ஒரு சிரமத்துக்கு ஆளாகிறாங்க. இது எல்லாமே தெரியும். சாமிஜி வரிகள் என்ன சொல்கிறாரு? கடன், வறுமை, கல்வியின்மை. இந்த வறுமை இருக்கக்கூடாது. ஒரு ஜீவன் பாதிக்கப்பட்டால் கூட அது நம் உலகத்தில் இருக்க அனைவரையும் அலையியக்கத்தின் காரணமாக பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதை புரிந்து வாழணுங்க. ஒரு தெருவில் பட்னியால் ஒரு சில குடும்பங்கள் கஷ்டப்படுது என்று சொல்லி சொன்னால், நல்லா நிறைவாக வாழ்ந்து கொண்டிருக்கவங்களுக்கும் அந்த பாதிப்புகள் இருக்கும். அவர்கள் அந்த துன்பத்தை ஏற்றுக்கொள்ள தான் வேண்டி இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு நாலு பேர் சிகரெட் குடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், அந்த இடத்துல நாம் நிற்கும்போது பார்த்திங்கன்னா அவர்கள் செய்யக்கூடிய அந்த செயல் காற்று மூலமாக நமக்கும் வந்து நம்மளையும் அது பாதிக்கும். அதுபோல் இந்த வறுமை என்பது ஒரு ஜீவன் கஷ்டப்பட்டாலும் அதை எல்லாரையும் பாதிக்கும் என்பதை புரிந்து கொண்டு இதற்கான ஒரு முயற்சியை, ஒரு கூட்டு முயற்சியை உலகமும் ச உலக நாடுகள் தலைவர்களும் செய்யணும். அதே போல் ஒவ்வொரு தனி மனிதர்களும் அவர்களால் முடிந்த அந்த ஈகையை செய்து கொண்டு வாழணும் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்கிற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.